உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்களுக்கு சாத்தியம் சங்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கோச்சாரத்தில் இந்த ஆண்டு 2025 வக்ர பெயர்ச்சி ஆகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஆனி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 12ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்க போகிறார். உத்திரட்டாதியிலும் பூரட்டாதியிலும் அவர் வக்ரமாக இருப்பார். ஆங்கில தேதியில் சொன்னோம்னா 13/7/25 28/11/25, அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 138 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரமாக இருந்து தன்னுடைய இயல்புக்கு மாறான பலனை செய்ய போகிறார். இப்போது சனி பகவான் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை செய்ய போகிறார்? பொதுவான அந்த 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். இப்போது மெல்ல மெல்ல திரேக ஆரோக்கியம் ஏற்படும். சில பேருக்கு வேலையில் பணி மாற்றங்கள், வேலை சுமை அதிகமாகிறது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. சனி வக்கரமாகறதுனால வாகனத்தில் போனால் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம், சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க பாவம் சார்ந்த ரீதியாக உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிக்கணும். திருமணமே ஆகாமல் இருந்த நிறைய நாள் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ திருமணம் முடிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை செய்யக்கூடியவராக சனி பகவான் இருப்பார். அப்புறம் உறவுகளிலேயே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். விரக்தியாக இருந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கலை முடியலன்றவங்களுக்கு கூட இப்போ ஒரு சகஜமான சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சியில் ஏற்படும். பொதுவாகவே 12 ராசிகளுக்கும் சனி பகவான் மெல்ல மெல்ல பொறுமையாக நல்ல பலன்களை செய்ய காத்துட்ருக்கார். பொருளாதார ரீதியாக சில பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கும்போது இருந்த கஷ்டத்துக்கும் இப்போ சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்தில் இருக்கும்போது கடந்த ஒரு 4-5 மாதங்களாக அவர்கள் இருந்த கஷ்டத்தில் இருந்து இப்போ வக்ரம் ஆகிறதுனால ஒரு சில பேருக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். சில பேருக்கு வீண் விரயங்கள் இருக்கும். வீண் விரயங்கள் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சுமாரான அளவில் சனி பகவான் பார்த்துக்குவார். ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி உத்தியோக மாற்றம் உண்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உறவுகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யம் இருக்கும். சனி பகவானுடைய இது பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து ஒரு சங்கிலி போன்று இந்த உறவுகளுக்கே உயிர் என்ன சொல்கிறது முக்கியமான ஒரு காரகர் அவர். அதனால் உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமற்ற சூழ்நிலை கூட இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க லாபம் நிச்சயமாக இருக்கும். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது சனி பகவான் நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். 12 ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான். அவர்களுடைய அந்த அசுர அணியில் இருக்கிற கிரகங்களுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, புதன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அசுர குலத்தை சேர்ந்த ஒரு டீம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரியும். அந்த கிரகத்தோட ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதேமாதிரி mithunam, கன்னி இந்த ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலனை செய்யக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். இந்த வக்ர காலங்களில் பார்த்திங்கன்னா சனி பகவான் மிகச்சிறந்த பலனை செய்வாருங்க. இது வந்து சனி பகவானுடைய வக்ரகதியில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கான பலன்களை கூறினோம், பொதுவான பலன்கள். இப்போ நம்ம மேச ராசிக்கான சனி வக்ரகதியில் இருந்தால் என்ன பலன்ன்றதை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சனி வக்ரகதியில் என்ன பலன்களை செய்ய போகிறாருன்னு பார்க்குறோம். பொதுவாகவே சனி பகவான் வக்ரத்தில் இருந்தால் அவர் பலனுக்கு எதிர்மறையான பலன்களை தருவார். அதாவது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கெடுதலான பலன்களை 6 மாதம் செஞ்சிருந்தால் இப்போ வந்து ஓரளவுக்கு நன்மைகள் செய்யக்கூடியவராக இருப்பார். இப்போ நம்ம மிதுன ராசிக்கு பார்ப்போம். மிதுன ராசிக்கு சனி பகவானுடைய 3ஆம் பார்வை 12ஆம் இடத்தை பார்க்குதுங்க. அவருடைய 7ஆம் பார்வை மிதுன ராசிக்கு அவர் கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய 10ஆம் பார்வை அப்படின்றது பார்த்திங்கன்னா ராசி மண்டலத்துக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமான தனுசுல, அதாவது மிதுனத்துக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பதிவாகுது. சனி பகவான் வந்து மிதுன ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் சனி பகவான் வந்து பார்வை வந்து விரயத்தில் பார்வை விழுவது வந்து பார்த்திங்கன்னா அது சுக்கிரனோட வீடுன்றதுனால வண்டி வாகன சேர்க்கைகளோ இல்லை இடம் சார்ந்த சேர்க்கையோ அல்லது முதலீடுகள் ஏதேனும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பிலோ வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதுன ராசிக்காரர்கள் ஈடுபடுவாங்க. சனி பகவான் அந்த வகையில் அவங்களுக்கு நல்லது பண்ண செய்வார். ஏற்கனவே பார்த்திங்கன்னா இப்போ லோன் அப்ளை பண்ணியிருப்பாங்க, ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாத்தியம் இல்லாத நேர காலமாக இருந்திருக்கும். இப்போ அதுக்கான சாத்தியம் இருக்குதுங்க. இப்போ இந்த சனி பகவானுடைய 3ஆம் பார்வை தன் ராசிக்கு 12லே விழுவது ஒரு சில அந்யோன்ய குறைபாடுகள் இருந்தாலும் இந்த நிதி சார்ந்த விஷயங்கள்லையும் முதலீடு சார்ந்த விஷயங்களிலையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா லோன் சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அருமையான அமைப்பு தான் சொல்லுவோம். எல்லாமே சுபரோட வீட்டில் சனி பகவான் பார்வையிடுறது சுபமான நிகழ்வுகளுக்கு தான் வந்து அவங்க செலவு செய்கிற மாதிரி இருக்கும். வீண் விரயங்கள் வந்து தேவையில்லாத அசுப செலவுகளாக இருக்காது. அதனால் இந்த மிதுன ராசிக்கு சனி பகவானுடைய 3ஆம் பார்வை 12ஆம் பாவத்தில் படுவது ஒரு நல்ல அமைப்பு. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீண் அலைச்சலும் அந்யோன்ய குறைபாடும், தான் வசிக்கும் இடத்துலேருந்து அயல், அதாவது என்ன சொல்கிறது, வெளிநாடோ இல்லை வெளி மாநிலங்களோ போகக்கூடிய அமைப்பும் சில பேருக்கு ஏற்படலாம். அவங்க ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கேந்திரத்தில் 4ஆம் இடத்திலே தொடர்பு கொள்கிறார் தன் பார்வையால், 7ஆம் பார்வையால். அப்போது சனி பகவான் வக்ரகதியிலிருந்து 4ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது சாதாரண நிலையில் வந்து இப்போ தாயாருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கம்மியாக இருந்திருக்கலாம். போன ஆண்டு பார்த்திங்கன்னா கேது பகவான் வந்து அந்த இடத்துல இருந்தார் கன்னியில். அப்போ பார்த்திங்கன்னா உங்கள் தாயாருக்கு உடல்நலை குறைவு ஏற்பட்டிருக்கலாம், இல்லை வேறு சில கண் சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை ஏதோ நரம்பு பிரச்சனைகளோ இருந்திருக்கலாம். இப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சனி பகவானுடைய வக்ரகதியில் அவர் மீனத்திலிருந்து பார்க்கறது அந்த பலனுக்கு எதிர்மறையான பலன்கள்ன்றதுனால கட்டாயம் பார்த்திங்கன்னா அவங்க தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படலாம். ஏன்னா அவர் தான் யோகாதிபதி சனி பகவான், அதனால் வாகன சேர்க்கைகள் ஏற்படலாம். அப்படி நம்ம எண்ணற்ற பலன்களை சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்த ரிஷபராசிக்கு சனி பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். கன்னியில் பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி ராசி மண்டலத்துக்கு அது 6. ஸோ கடன்களிலிருந்து கொஞ்சம் விடுபடுவார். தாயாருடன் கருத்து வேறுபாடு இருந்தால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுபிட்சமான சூழ்நிலை உருவாகும், ஒரு சுமூக உறவு நிலைகள் ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான காலம் தான் சொல்லணும். இந்த 138 நாளும் சனி பகவான் பயிற்சி செய்கிற நாள் அற்புதமான நேரமாக இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா சனி பகவான் மிதுன ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசிலே பயணம் செய்ய போகிறார். தனுசுல பயணம் செய்யலை சார், அதாவது சாரி, தனுசுல அவருடைய பார்வை இழப்போகுது. தன்னுடைய 10ஆம் பார்வையால் சப்தமஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது மனைவியால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில யோகங்கள் ஏற்படும். ஆனாலும் மனைவியோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளோ அல்லது வீண் சண்டைகளோ விவாதங்களோ இது போன்ற விஷயங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவான் நண்பராக இருந்தாலும் சப்தமாதிபதி ஸ்தானத்திலே, அதாவது மிதுனத்துக்கு உபயஸ்தானம் என்ற சப்தமா ஸ்தானம் பாதகம் என்ற காரணத்தினால் இந்த மிதுன ராசிக்காரங்க அதாவது நண்பர்களிடத்துலையும் மனைவியிடத்துலையும் கட்டாயம் பார்த்தீங்கன்னா அதாவது வீண் வம்பு சண்டைகள் வராதவாறு பழக வேண்டும். இல்லைன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் தூரம் போயிடணும். அதிக நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை என்ன சொல்கிறது, மனைவியிடம் நிறைய வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்க்கணும். நண்பர்களிடையே வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பதும் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல மாற்றங்களை தரும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. அதனால் அவருடைய 10ஆம் பார்வையாக சப்தமஸ்தானத்திலே படுவது மனைவிக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து கூடுதல் வேலை சுமை இருக்கலாம். நண்பர்களுக்கும் பார்த்திங்கன்னா வீண் அலைச்சல்கள் இருக்கலாம். வெளி வட்டாரத்தில் இருக்க நண்பர்களால் உங்களுக்கும் அலைச்சல் ஏற்படலாம். மனைவி மூலியமாலும் உங்களுக்கு அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அலைச்சல் இருந்தாலும் அவருடைய பார்வை தனுசின் மீது விழுவதால் அது பாதகமாக இருந்தாலும் பாதகத்தில் சாதகம் என்ற வகையிலே நம்ம பார்த்திங்கன்னா சனி பகவான் எதிர்மறையான பலன்களை தருவார் இல்லையா? அதனால் இதை ஒரு நன்மை செய்யக்கூடிய இடமாக நம்ம கருதுகிறோம். ஸோ அருமையான பலன்களை மிதுன ராசிக்கு அவருடைய 10ஆம் பார்வை செய்ய போகுது. அது மட்டும் இல்லைங்க, மிதுன ராசிக்கு சனி பகவான் 10ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கார். அப்போ 10ஆம் இடத்துல ஜீவனாதிபதி இருப்பது, அதாவது பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்திலே ஜீவனாதிபதி இருக்கிறது, தொழில் வேறு ஏதாவது தொழிலை மாற்றிக்கலாமா அப்படின்ற எண்ணமும் மேலோங்கும். சில பேர்த்துக்கு மாற்றங்களும் அமையும், வேலை மாற்றங்களும் அமையும். வக்ரகதியில் இருக்கும்போது ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு வந்து மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மிதுன ராசிக்கு கேந்திரத்தில் சனி பகவான் அமர்வது, அவருடைய ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி, அதாவது பாக்கியாதிபதியும் அவரே. அவர் 10ல் அமர்வது பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதி யோகா அடிப்படையில் அவர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தொழிலே ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி வேலை செய்கின்ற இடம், சில பேர் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். சுமை அதிகமானாலும் அங்கே ஏதேனும் ஒரு ஆதாயம் இருக்கும். சனி பகவான் வக்ரகதியில் ஒரு நல்ல மேலதிகாரிகிட்ட நல்ல ஆதரவும் ஆதாயமும் இருக்கும். அதனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானால் பார்த்திங்கன்னா தன் பார்வைகளாலும் சரி, தான் இருக்கிற ஸ்தானத்திலையும் சரி நன்மைகளை செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. அவர் வக்ரகதியில் இருக்கிறதுனால இந்த 6 அதாவது 138 நாளுமே பார்த்திங்கன்னா நல்ல பலன்களை செய்வார். அது வந்து முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். அப்போது மிதுன ராசிக்கு இந்த வக்ரகதின்றது பார்த்திங்கன்னா நல்ல பலனை செய்வார். யோகாதிபதியும் அவரே, அற்புதமான பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சில மைனஸை தவிர மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்.
அப்படி ஒரு நல்ல ஒரு அமைப்பு.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.